வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பா சொல்லிடுவோம்மா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்கு. அவர் வந்து அதிச்சாரமா போறார். ஜூன் மாசம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமா இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்துல வந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் ரெண்டு வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ மூணு ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் ரெண்டுக்கு வந்துடும்.
ம்
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்?
ம்
கடக ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது குருவோட அனுகிரகம்?
குரு அனுகிரகம் கடகராசிக்கு சூப்பராக இருக்க போகிறது.
ஓ
கடகம் வந்து சந்திரனுடைய வீடு, காலபுருஷன்ல நான்காம் வீடு. இமேஜினேஷன், கற்பனை வளங்கள், அதே மாதிரி தாய் ஸ்தானத்துக்குரியது, எல்லாரையும் அன்பாக பார்ப்பவர்கள்.
ம் ம்
அன்பு அனுகிரகம் அப்படின்னாக்கா இவங்க தான். இவங்களை பார்த்தாலே போதும், எல்லாரும் அவங்க அவங்க விஷயத்த வந்து கொட்டிடுவாங்க. அவங்கள்ட்ட போனாலே, அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே நிறைய மனபாரங்கள் எல்லாம் வந்து இறங்கிரும். அந்த மாதிரி ஒரு அன்பர்கள், ரொம்ப சென்சிட்டிவான பீப்புள் மைண்ட் வைஸ்.
ம் ம்
ஏன்னா சந்திரனோட இடம் இல்லையா, அதனால மனசும் மேலேயும் கீழேயும் அலை பாய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், ரொம்ப தங்கமான மனிதர்கள்.
ம்
ஸோ இவங்களுக்கு வந்து குரு அனுகிரகம் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்
ஃபர்ஸ்ட் குவார்ட்டர், அதாவது நமக்கு வந்து ஜூன் மாதம் வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்பொழுது நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது சுப செலவுகள்.
ம் ம்
அது வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதாக இருக்கலாம். இவங்களுக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு அனுகிரகம், அதெல்லாம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல கிடைக்கும். ஒன்றுன்னா பார்ப்போம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவு இருக்கு, ஆனால் அது சுப செலவுகளாக இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு.
ம்
நான்காம் இடத்தை பார்க்கறதுனால தாயாருடைய ஆரோக்கியம், அதே மாதிரி குழந்தைகள் வந்து புதுசாக ஏதாவது படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா அது வந்து நல்லா முடியும். தாயார் ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குது.
ம்
வாகனங்கள் மாற்றி புது வாகனங்கள் வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பும் நல்லாவே இருக்குது.
அதே மாதிரி கடகத்துக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார்.
ம்.
ஸோ லோன் ஏதாவது ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடைக்கும். எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஏதாவது ஃபாரின் டூர் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு, ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிச்சி விடுறதுக்குரிய ஒரு அமைப்பும் நல்லாவே இருக்குது.
ம்.
அதே மாதிரி லீகல் கேஸ் பேட்டில் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து சுமூகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் இருக்குது. அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய எட்டாம் இடம்.
ம்.
எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அங்கே ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு அனுகிரகம் இருக்கு. எல்லா விஷயத்தையும் வந்து தவிர்த்து நல்ல விஷயமாக கொடுக்கறதுக்குரிய ஒரு அனுகிரகம் நல்லாவே இருக்கு. ஆனால் செக்கப்ஸ்லாம் வந்து ரெகுலராக போய்க்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கு.
ம்.
ஏதாவது ஒரு மறைமுகமான எதிர்ப்புகள் வந்தால் அது என்னன்னு காட்டி கொடுத்துரும்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல எங்களுக்கு நல்லா இருக்கு.
இப்போ அடுத்ததா வந்து செகண்ட் குவார்ட்டர்ல ஜூன் மாசத்துக்கு அப்புறமா கடகத்துக்கே வராரு. அங்க வந்து உச்சம் பெறுறாருன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்போ அவங்களுடைய அனுகிரகம் எப்படி சார் இருக்க போகுது கடகத்துக்கு?
ரொம்ப நல்லா இருக்குமா. எனக்கு குரு பகவான் வந்து கடகத்துக்கு வரும்பொழுது இவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் வந்து ஃபர்ஸ்ட் பெட்டர் ஆயிடும்.
ம்.
அதே மாதிரி ஃபாரின் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த அனுகிரகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் இந்த டயத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பார்வை வந்து சனீஸ்வரர் மேலேயே இருக்கு.
ம்.
கல்யாண அமைப்புகளும் இவங்களுக்கு வந்து அந்த டயத்தில் வந்து அமையறதுக்குரிய ஒரு பாக்கியம் நல்லாவே இருக்கு.
ம்.
பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அமையறதுக்குரிய பாக்கியம் நல்லாவே இருக்கு.
ம்.
அவருடைய பார்வை வந்து இவங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கும் வரும். அதனால இவங்களுக்கு வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது, குழந்தைகள் வந்து சேர்ந்து ஒரு நல்ல செய்திகள் இவங்களுக்கு வந்து வருவது, குழந்தை பிராப்தம் கிடைப்பது, அந்த மாதிரி விஷயங்களும் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஸ்பிரிச்சுவல் என்ஹான்ஸ்மெண்ட்டுக்கு வேணுங்கிற விஷயங்கள் அதுவும் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆன்மீக ரீதியில இருக்கிறவங்களுக்கு குரு அனுகிரகம் அப்படிங்கும்போது ஒரு குருமார் இவங்களுக்கு வந்து வழிகாட்டுவதற்கு கிடைப்பார்கள்.
ம்.
அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நடக்கும். அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய ஒன்பதாம் இடம் சனீஸ்வரரையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால கல்யாணம்ங்கிறது வந்து பக்காவாகும்.
ம்.
பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு தேடுறவங்களுக்கு பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க பிஸ்னஸ் பண்றதுக்கு.
ம்.
அதே மாதிரி ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், படிக்கணும் அப்படின்னு போகிறவங்களுக்கு அந்த அமைப்புகளும் இவங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இந்த டைம் பீரியட்ல நல்லா இருக்கு. பொதுவாக இந்த அதிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூமெண்ட்டாக இருந்தாலும் கிடு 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 கிடுகிடுன்ட்டு நல்ல நல்ல விஷயங்களை வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து குரு பகவான் இந்த ஒரு ஜூன்லேருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருக்கிறதுக்குள்ள டயத்தில் வந்து கொடுத்துட்டு போயிடுவார்.
இப்ப அடுத்ததா அக்டோபர் மாசத்துல வந்து அவர் வந்து சிம்மத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது கடகத்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு. அப்போ அவருடைய அனுகிரகம் எப்படி சார் இருக்கு? அவங்களோட வீடு, குடும்பம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இரண்டாம் இடம் எப்படி சார் இருக்கு?
வீடு கிடையாது, குடும்பம் மெயினாக. ஸோ குடும்ப சூழல்கள்லாம் பெட்டர் ஆகிடும். ஃபண்டு ஃப்ளோ மட்டும் இவங்க வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி கடக சிம்மத்தில் வந்து ரொம்ப நாள் ரொம்ப நேரம் இருக்க போகிறது கிடையாது. அந்த ஒரு டெம்பரரி பீரியட் நமக்கு வந்து அக்டோபர் ரெண்டுலேருந்து கொஞ்ச நாள் இருக்கக்கூடிய சமயம் வந்து குடும்ப சூழல்கள் வந்து பெட்டர் ஆகிடும்.
குறிப்பிட்ட டைம்ல. ம்.
நான் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருந்ததுனால நிறைய மறைமுகமான எதிர்ப்புகள், என்ன ஏதுன்னு தெரியாத ஒரு சூழல் இருந்ததெல்லாம் வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கும்.
ம்.
நீங்கி இவங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கறதுக்குரிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி அவர் பார்க்கறது திரும்பி வந்து இவங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார்.
ம். ம்.
ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது இவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு நல்ல டைம், அதே மாதிரி லீகல் கேசஸ் பேட்டில் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழல்.
ம்.
குடும்ப ப்ராப்பர்ட்டி அப்படின்னு இருக்கு இல்லையா, ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதுலலாம் ஏதாவது இன்னல்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழல்.
ம்.
எட்டாம் இடத்தை நேராக பார்க்கக்கூடிய ஒரு சூழல்.
ம்.
அப்போ வந்து ராகு வந்து இந்த சைடு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
ம்.
ஸோ மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் என்னங்கிறது கிளியராக காட்டி கொடுத்துருவார்.
ம்.
இந்த மறைவு வந்து இதுவா அதுவாங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் கிளியராக காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்ட்டேருந்தோ பிஸ்னஸ் பார்ட்னர்ட்டேருந்தோ ஃபண்ட் ஃப்ளோ இவங்களுக்கு வரும், ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வந்து வரும். அதே மாதிரி அவங்களுடைய ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கி இவங்க கைக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் அந்த டயத்தில் இருக்கும். பார்க்கறது வந்து செவ்வாயினுடைய வீடான மேஷத்தையும் பார்ப்பார்.
ம்.
அது வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகிரகமான ஒரு டைம்.
ம்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பூஸ்டப் பண்ணக்கூடிய ஒரு சமயமாக இருக்கும்.
ஓகே.
அவர் வந்து யோகாதிபதி செவ்வாய்.
ம்.
ஸோ இயர் ரெண்டு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம். ம்.
கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த டைம் வந்து நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சின்ன ஒரு இன்னல்கள் அக்டோபர்லேருந்து நவம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலம்.
ம். ம்.
மற்றபடி எல்லா டைம் பீரியடும் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாகவே இருக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. இது இன்னும் தொடரும். ஏன்னா இப்போ சிம்மத்துலேருந்து திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி கடகத்துக்கு தான் போக போகிறார்.
ம். ஓ.
ஸோ கடகத்துக்கு போகும்போது திரும்பி அந்த விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாகவே வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. கடகத்துக்கு சூப்பராக இருக்குது.
ஓ! அப்ப லீகல் இஷ்யூஸ்ல எல்லாமும் அவங்க வந்து ஒரு வெற்றி காண்ற ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஆமாம் ஆமாம், செட்டில்மெண்ட் வந்துடும்.
Okay sir. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மொத்தமா நமக்கு வந்து கடகத்துக்கு வந்து குருவோட அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவங்களோடுக்கு ஜூன் மாசம் வரைக்குமான ஒரு சுப பலன்கள் அப்படின்னா என்ன சார் வர சொல்லுவீங்க?
சுப பலன்கள் ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். குழந்தைகள் புது படிப்பு ஏதாவது ஆரம்பித்தாங்கன்னா அதில் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி அவருடைய பார்வைகள் இருக்கு இல்லையா, நமக்கு வந்து இவங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால லோன் ஃபெசிலிட்டிலாம் கிடைக்கும். எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். எம்ப்ளாயீஸ்க்கு ஃபாரின் டூர் ஏதாவது வந்து கம்பெனிலேருந்து போகிறதுக்குரிய ஒரு அமைப்பும் கிடைக்கும்.
ஃபாரின்லேயே இருக்கிறவங்களுக்கும் அது வந்து சுமூகமான ஒரு
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ப்ரெக்னென்சி ரிலேட்டட் இஷ்யூஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அது என்னன்னு காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி குழந்தை பேர் பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு, பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு அந்த டயத்தில் வந்து ப்ராக்ரெசிவாக கொடுத்துட்டே வரும்.
கல்யாண அமைப்பு எப்படி சார் இருக்கும்? கல்யாணம் பார்த்துட்டு இருக்கிறவங்க.
கல்யாண அமைப்பு செகண்ட் ஃபேஸில் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். குரு அனுகிரகம் கரெக்டாக ராசிக்கே வரும்பொழுது நமக்கு வந்து அந்த அமைப்பு வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புத்திர பேர் வருவதும் அந்த டயத்தில் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ் கிடைக்கும். ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வந்து இவங்களுக்கு கிளியர் ஆகி வர்றதுக்குரிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அதே மாதிரி சனீஸ்வரரையும் பார்க்கறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பையும் அந்த டைம் பீரியடில் கிடைக்கும்.
ம்.
பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் கிடைப்பாங்க.
ஓகே.
இதெல்லாம் இருக்குது.
லாஸ்ட் குவார்ட்டர்ல உங்களுக்கு எப்படி சார் இருக்க போகுது?
லாஸ்ட் குவார்ட்டரில் பார்க்கும்போது லாஸ்ட் குவார்ட்டர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ரிசல்ட் அப்படிங்கிறத நம்பி நம்ம வந்து முன்னாடி போகலாம்.
சுபகாரியங்கள் அப்படின்னு சொல்லும்போது.
அதே மாதிரி ஃபேமிலியில் இருந்த இன்னல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து செட்டில் ஆகிடும். ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் செட்டில் ஆகிடும். அதெல்லாம் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால திரும்பி லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
சுப செலவுகள் ஏதாவது செய்யணும்னாக்கா அந்த டைம் பீரியட்ல இவங்களுக்கு செய்யறதுக்குரிய ஒரு அமைப்பும் கிடைக்கும். இது ஒரு டெம்பரரி பீரியட் தான், திரும்பி வந்து கடகத்துக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
ஸோ அதனால நம்ம வந்து நடுவில் இருக்கக்கூடிய பீரியட் தான் இவங்களுக்கு வந்து நிறைய இருக்கு. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் இவங்களுக்கு வந்து கடகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அவர் வந்து பலன் தரப்போறார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பலன்கள்லாம் இவங்களுக்கு இருக்கு. மேஜராக வந்து லாஸ்ட் பீரியட்ல வந்து மேஷத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது வந்து ரொம்ப பாசிட்டிவான டைம்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாயும் அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கடகம் சிம்மம் அந்த டைம் அந்த ஏரியாவில் தான் இருப்பார்.
ம்.
ஸோ அப்போ வந்து நிறைய விஷயங்கள், ஏன்னா செவ்வாய் வந்து இவங்களுக்கு யோகக்காரகன், குருவோடு சேர்ந்து இருக்கும்போது நிறைய யோகங்களை இவங்களுக்கு வந்து அள்ளி தரக்கூடிய.
ம். ஸோ தொழில் ரீதியாக நல்லா பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வரும்.
ஆமாம், தொழில் ரீதியாக, ஆமாம் தொழில் ரீதியாகவும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும் இல்லையா,
ம். இறங்கி செய்யலாம் அப்படின்னு.
இறங்கி செய்யலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு மனோநிலைக்கு இவங்க வந்து வருவாங்க. ஏன்னா இவங்க வந்து நிறைய மென்டல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்க்கக்கூடிய ஒரு ராசி.
ம். ம்.
அந்த அவங்க வந்து பூஸ்டப் ஆயிட்டாங்கனாக்கா எதையும் தகர்த்து உள்ள போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த வருஷம் இவங்களுக்கு நல்லாவே இருக்கு.
ம். Okay sir. So ஓவராலாக க கடகத்துக்கு வந்து குருவோட அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம.
ஆமாம், எல்லாரையும் விட ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து கடகத்துக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
ஓ, வெரி குட் சார். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மெயினாக வந்து இவங்க வந்து துர்க்கையோட பூஜையை வந்து விடக்கூடாது. ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கணும். முப்பத்தி ரெண்டு நாமாவளி இருக்குது துர்க்கையோடது, அதை வந்து அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறது நல்லது.
ம்.
அஷ்டமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் அன்னதானம் செய்வது. அன்னதானம்ங்கிற ஒரு விஷயத்த வந்து கடகராசி அன்பர்கள் நல்லா பிடிச்சுக்கணும். அது இந்த நாள் தான் முடியல, அந்த நாள் தான் முடியல, அன்னைக்கு தான் சொன்னார்னா இல்லை, எப்போ முடியறதோ பண்ணிகிட்டே இருங்க.
ம். ம்.
அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.